Hello friends, welcome to our CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த post office gds correction பண்ணுறது தான் எப்படின்றத நான் உங்களுக்கு லைவாக பண்ணி காட்ட போகிறேன். அது மட்டும் இல்லாமல் யாருக்காச்சும் எடிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து பண்ணி கொடுக்குறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றும் இல்லை, கூகுளில் போயிட்டு post office gds அப்படின்ட்டு சர்ச் பண்ணாலே போதும். ஓகேவா? போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸோட அஃபிஷியல் வெப்சைட் வந்து வரும். ஓகேங்களா? இதில் தான் வந்து நம்ம போயிட்டு எடிட் வந்து பண்ண போகிறோம். இதில் வந்து ஒன்றும் இல்லை, போஸ்ட் ஆஃபீஸ் gds ஆன்லைன் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லையா, அதை வந்து ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் அப்ளை பண்ணும்போது தெரிஞ்சிருக்கும், registration, apply online, fees payment அந்த ஆப்ஷன்லாம். இப்போ நம்மளுக்கு தேவையான செக்ஷன் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ளை ஆன்லைன் அந்த ஆப்ஷன் தான். அதில் வந்து எடிட் அப்ளிகேஷன் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போ புதுசாலாம் எதுவும் ரிஜிஸ்டர் பண்ண முடியாது. ஆல்ரெடி வந்து ரிஜிஸ்டர் பண்ணி சப்மிட் பண்ண அப்ளிகேஷன் மட்டும் பார்த்திங்கன்னா எடிட் பண்ண முடியும். ஓகேங்களா? இதிலே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஆகஸ்ட் ஆறாம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் எட்டாம் தேதி வரலும் எடிட் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஓகேவா? அந்த ஆப்ஷனை வந்து நாங்கள் எனேபிள் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு அவங்களே வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நம்மளோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இல்லைன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் அந்த ஆப்ஷனில் போய்ட்டு ஃபர்கட் ரிஜிஸ்ட்ரேஷன் கொடுத்து நம்மளோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எடுத்துக்கலாம். நம்மளோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வந்து இங்கே எடுத்து போடணும். ஓகேவா? எடிட் அப்ளிகேஷன் அந்த ஆப்ஷனில் போயிட்டு நம்மளோட ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தான் வந்து கேட்பாங்க. அதனோட நம்பரை வந்து எடிட் ப ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை வந்து போட்டுட்டு கீழே சப்மிட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது இல்லையா, அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இது மூலமாக நீங்கள் எடிட்லாம் பண்ணிக்கலாம். என்னென்னலாம் எடிட் பண்ணலாம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நான் உங்களுக்கு கிளியராக வந்து சொல்கிறேன். இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னென்னலாம் எடிட் பண்ணலாம் அப்படின்னா நேம் வந்து எடிட் பண்ண முடியாது, ஃபோன் நம்பரும் மெயில் ஐடியும் எடிட் பண்ண முடியாது. ஓகேங்களா? அது வந்து பிளர்ராக கொடுத்துட்டாங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா father name, date of birth, நீங்கள் மேலாக ஃபீமேலாக, அப்புறம் வந்து உங்களோட கம்யூனிட்டி, அப்புறம் நீங்கள் தமிழ்நாடு அந்த இது சூஸ் பண்ணிக்கலாம், சர்க்கிள், அப்புறம் இயர் ஆஃப் பாசிங்கு, அப்புறம் டிசபிலிட்டி கேட்டகரி, அப்புறம் வந்து என்னென்ன லாங்குவேஜ்லாம் படிச்சிருக்கேன் அது, அப்புறம் வந்து உங்களோட ஃபோட்டோ சிக்னேச்சர், இது எல்லாமே வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் தாராளமாக வந்து இது எல்லாமே வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது என்னோடய டீட்டெயில் தான், என்னோடய டீட்டெயில் வச்சு உங்களுக்கு வந்து லைவாக வந்து காமிச்சிருக்கேன். ஓகேவா? இதில் வந்து மறைக்கிறதுக்கு எதுவுமே வந்து கிடையாது. எல்லாமே வந்து சொல்லிட்டாங்க அவங்களே, இது இதெல்லாம் நீங்கள் மாற்றிக்கலாம் அப்படின்ட்டு. இதுக்கு இதெல்லாம் ஓகே பண்ணிட்டு ஃபோட்டோ சிக்னேச்சர் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆப்ஷன் உடனே வந்துடும். இதில் வந்து உங்களோட அட்ரஸ்ஸு அப்புறம் வந்து மார்க்ஸும் நீங்கள் என்ட்ரி பண்ணிக்கலாம். ஓகேவா? இதில் வந்து தாராளமாக உங்களோட அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் உங்களோட மார்க்ஸ் ஏதாச்சும் தப்பாக கொடுத்துட்டேன், இல்லை வந்து நான் ஸ்டேட் போர்டு சென்ட்ரல் போர்டு அதை வந்து மாற்றி கொடுத்துட்டேன் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன்லாம் கொடுத்து நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணிக்கலாம். ஓகேவா? உங்களோட மார்க்கும் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். தமிழ் இங்கிலீஷ் அந்த ச சப்ஜெக்டில் நிறைய பேர் மாற்றி கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து இது தாராளமாக நீங்கள் கொடுத்துட்டு கீழே சேவ் அண்ட் கண்டினியூ ஆப்ஷன் இருக்குது இல்லையா, அதை வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ரிஃபரன்ஸ். ஓகேங்களா? ப்ரிஃபரன்ஸும் நீங்கள் வேணும்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். அது சப்மிட் கொடுத்தோடனே இந்த மாதிரி வந்துடும். உங்களுக்கு எந்த தேவையோ டிஸ்ட்ரிக்ட் நீங்கள் வந்து தாராளமாக வந்து கொடுத்துக்கலாம். யாருக்காச்சும் இதெல்லாம் எடிட் பண்ணணும்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக வந்து பண்ணித்தரேன். இதை வந்து மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயும் வந்து தெரியப்படுத்துங்க. எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கணும். லைவாக உங்களுக்கு ப்ரூஃபோடு காமிச்சிருக்கேன். இதோட நீங்கள் வந்து இதை ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து வந்துடும். ஓகேங்களா? அவ்வளோதான், சேம் ப்ரொசீஜர், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தாராளமாக வந்து எது எது சேஞ்ச் பண்ணிக்கணுமோ தாராளமாக வந்து பண்ணிக்கோங்க. யாருக்காச்சும் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக வந்து பண்ணித்தரேன்.